திரு ராகுல் காந்தி அவர்கள் பேசும்போது எதிர்ப்பு ஏன் வருகிறது?
உண்மைதான் இவங்களுக்கு பிடிக்காதே பிஜேபிக்கு. உலகமகா பொய்களை எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கிறது அந்த எப்ஸ்டீன் ஃபைலை பார்க்கும்போது தெரிய வருது.
कि एप्स्टीन की फाइलें निकली हुई हैं।
கோயில் கோயிலா போய் ருத்ராட்ச கொட்டையும் பட்டையும் போட்டுக்கிட்டு அப்போ எழுந்து நின்று பதில் கொடுக்க வேண்டியது பிரதமரோட பொறுப்பு தானே.
கேரவனோட அந்த மேகசினே வெளிவரல.
ஃபோர் ஸ்டார்ஸ் ஆஃப் டெஸ்டினி அப்படிங்கிறது அந்த புத்தகம் இருக்கு, நானூத்தி நாற்பத்தி மூணு பக்கமோ என்னவோ.
ये नरवाने जी का मेमोर है। अरे सुनो ना, सुनो ना।
ராகுல் காந்தி பேசுறதை எத்தனை முறை தடுத்துற முடியும்? ஓட்சோரி, இந்த electoral bond, P M care fund, Hindenburg அறிக்கை, விஸ்வகுரு, கடவுளின் குழந்தை, இந்த வார்த்தையெல்லாம் கொஞ்சம் பொத்தி வச்சுட்டு நவரனைக்கு நீங்கள் முழு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறீர்கள். ஆரம்ப காலத்திலிருந்து ராணுவ பயிற்சி பெற்றவர். நாகாலாந்து பிரச்சனைக்கு கூட இவர் தான் தீர்வு கொடுத்திருக்கிறார் தெரியுமா? எனவே உண்மையை உரக்க பேசுகிறார் ராகுல் காந்தி.
நாடாளுமன்றத்தில் வந்துட்டு லடாக் பிரச்சனை குறித்து காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் பேசும்போது எதிர்ப்பு ஏன் வருகிறது?
எதிர்ப்பு ஏன் வருதுன்னா, ராகுல் காந்தி எழுந்து எப்போது நின்றாலும் அங்கே உண்மையை பேசுகிறார். உண்மைதான் இவங்களுக்கு பிடிக்காதே பிஜேபிக்கு. பொய்யால் கட்டப்பட்டவர்கள், பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானேன்னா யாருன்னா பிஜேபி, ஆர்எஸ்எஸ், சங் பரிவார்னு நிச்சயமா சொல்லலாம். காலம் காலமாக பொய்களை மட்டுமே விநியோகித்து, பொய்களை மட்டுமே விற்பனை செய்து, பொய்களால் மட்டுமே தங்களுடைய வாழ்க்கையை உருவாக்கி இருப்பவர்கள் இவர்கள். உலகமகா பொய்களை எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கிறது அந்த எப்ஸ்டீன் ஃபைலை பார்க்கும்போது தெரிய வருது. நாமெல்லாம் ஒண்ணுமே தெரியாதவங்களா இங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம். எப்படிப்பட்ட பூசணிக்காய சோத்து உருண்டையில மறைச்சு வச்சுட்டு தான் மிக நல்லவன் என்பது போல கோயில் கோயிலா போய் ருத்ராட்ச கொட்டையும் பட்டையும் போட்டுக்கிட்டு இருக்கிற ஆரத்தியெல்லாம் காமிச்சுக்கிட்டு தன்னை ஒரு மிகப்பெரிய பக்திமானாக காட்டி கொண்டிருப்பவர்கள் எல்லோருடைய முகமூடியும் கிழிந்து தொங்கிக் கொண்டிருக்கிறது எப்ஸ்டீன் ஃபைலால. அதை தாண்டி நம்முடைய இராணுவ அதிகாரி நவரனை அவருடைய புத்தகத்தின் மூலமாக மீண்டும் பிரதமர் மோடியின் முகத்திரையை கிழிக்கிறார் நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள். சரி, இந்த புக்கு வந்து எழுதினது தப்பு, அதுல எழுதப்பட்டது மாதிரி எந்த நடவடிக்கையும் இல்லை, எந்த சுச்சுவேஷனும் வரல. நம்முடைய பிரதமர் தான் தேசத்தை காப்பாற்றுகின்ற ஐம்பத்தாறு இன்ச் தோள் உடையவர், இராணுவத்துக்கே சேலஞ்ச் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வல்லமை வாய்ந்தவர், வீரம் வாய்ந்தவர், தீரம் வாய்ந்தவர்னு சொல்றீங்கல்ல, அப்போ எழுந்து நின்று பதில் கொடுக்க வேண்டியது பிரதமரோட பொறுப்பு தானே.
இல்லை மேடம், அந்த கேரவனோட அந்த மேகசினே வெளிவரல, அதை எடுத்து நீங்கள் காமிக்கிறது வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்நாத் அவர்கள்.
இந்த புத்தகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெளிவந்திருக்கு, பென்குயின் வெளியிட்டிருக்கு. நான் வேணா கொண்டு வந்து காமிக்குவேன் அந்த புக்கை. ஃபோர் ஸ்டார்ஸ் ஆஃப் டெஸ்டினி அப்படிங்கிறது அந்த புத்தகம் இருக்கு, நானூத்தி நாற்பத்தி மூணு பக்கமோ என்னவோ. அதெல்லாம் வாசிச்சாச்சு ஏற்கனவே. அந்த பத்திரிகையிலேயே அது தொடரா வந்தது. தொடரா வந்ததை தான் பெண்குயின் நூலா வெளியிட்டிருக்கு. அப்படிங்கும்போது இல்ல நவரனை சொல்றது தப்பு, பொய், அவர் பொய் சொல்றார் அப்படின்னு எழுந்து நின்று சொல்லக்கூடிய உரிமை பிரதமருக்கு இருக்கா இல்லையா? அப்படியானால் அந்த உண்மையை வெளிக்காட்டும் போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் பிரதமருக்கு இல்லை. பயமா இருக்கு, ஐயோ தன்னோட முகமூடி கிழிக்கிறாரே அப்படின்ற அச்சத்துலதான் அவங்க தடுக்கிறாங்க. ராகுல் காந்தி பேசுறதை எத்தனை முறை தடுத்துற முடியும்? ஓட்சோரி அதை தடுத்தாங்க, அப்புறம் இந்த எலக்டோரல் பாண்டு அதை தடுத்தாங்க, அப்புறம் பிஎம் கேர் ஃபண்டு அதை தடுத்தாங்க, ஹிண்டன்பர்க் அறிக்கை அதையும் தடுத்தாங்க, பெகாசஸ் அதையும் தடுத்தாங்க. இப்போ இந்த இதை சொல்லிட்டு இருக்கோம், எஸ்ஐஆர் அதையும் பத்தி எவ்வளோ டாக்குமெண்ட்ஸை சொல்லி ராகுல் காந்தி எக்ஸ்போஸ் பண்ணார். ஒரு பொறுப்பு வாய்ந்த பிரதமர்னா அதுக்கு பதில் சொல்லணுமா இல்லையா? எதற்குமே பதில் சொல்லாமல் நான் நாடாளுமன்றத்துக்கே வரமாட்டேன்னு தப்பிச்சு ஓடிட்டு ஜனாதிபதி அறிக்கைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தையே நிறைவேற்றாம நிறைவேறியதாக நாங்கள் கொள்கிறோம்னு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க அப்படின்னா இது எப்படி நியாயப்படுத்த முடியும்?
கடைசியில் நேற்று பார்லிமெண்ட் உரை நிகழ்த்தியிருக்காரு திரு பிரதமர்.
ராஜ்யசபால தானே போய் நிகழ்த்தினாரு, லோக்சபால எங்க பண்ணாரு?
ஆ ராஜ் ராஜ்
ராஜ்யசபால நிகழ்த்துறதுக்கும் லோக்சபால நிகழ்த்துறதுக்கும் வேறு வேறுபாடு இருக்குல்ல. மக்களுக்கு பதில் சொல்லக்கூடியவர்கள் லோக்சபால இருக்கிற அந்த நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த மக்கள் தானே.
தேர்ந்த மக்களால் தேர்ந்த
சோ அங்க நின்று பேசக்கூடிய துணிச்சல் உங்களுக்கு இல்லைங்கிறத திரும்ப திரும்ப காட்டுறார். அதனால இந்த ஐம்பத்தாறு இன்ச் தோள், விஸ்வகுரு, கடவுளின் குழந்தை, இந்த வார்த்தையெல்லாம் கொஞ்சம் பொத்தி வச்சுட்டு நான் தோற்றுத்தான் நிற்கிறேன், நான் வீரம் இல்லாமல் தான் இருக்கிறேன், ஆமா அந்த நேரத்துல நான் மொபைல் போனை ஆஃப் பண்ணி வச்சுட்டேன், நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டேன். இதுக்கு அந்த சங்கிகள் என்ன பதில் சொல்றாங்க தெரியுமா? நவரனைக்கு நீங்கள் முழு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறீர்கள், இப்படித்தானே ஒரு பிரதமர் இருக்க வேண்டும் அப்படிங்கிறார். முழு சுதந்திரத்தை கொடுக்கல, கை கழுவி விட்டார். அதுதான் என்ன முடிவு எடுக்க வேண்டுமோ அதை எடுக்க தெரியவில்லை பிரதமருக்கு. அந்த உண்மையை போட்டு உடைத்திருக்கிறார். நவரனை எவ்வளவு நீளமான ராணுவ அனுபவம் வாய்ந்தவர்ங்கிறது தெரியுமா மக்களுக்கு? ஆரம்ப காலத்திலிருந்து ராணுவ பயிற்சி பெற்றவர். நாகாலாந்து பிரச்சனைக்கு கூட இவர் தான் தீர்வு கொடுத்திருக்கிறார் தெரியுமா? ஐபிகேஎஃப் அந்த பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ்லயே அவர் தான் போயிருக்காரு.
பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ்.
அப்ப அதை பத்தி எல்லாம் ஏதாவது கமெண்ட் சொன்னாரா? இல்ல இல்ல, இந்த லடாக் விஷயத்துல தானே சொல்றாரு. அப்ப இது நடந்திருக்கும் நிச்சயமாக. சீனா ஆக்கிரமிப்புங்கிறது நடந்துட்டு தானே இருக்கு, அதை பத்தி பேசவே மறுக்கிறார்ல பிரதமர். எனவே உண்மையை உரக்க பேசுகிறார் ராகுல் காந்தி. உண்மையை பேசினால் பிஜேபிக்கு பிடிக்காது. உண்மைங்கிறது விஷத்தை மாதிரி கசப்பு அவங்களுக்கு. பொய்யை சர்க்கரை பூசி சர்க்கரை பூசி மக்களுக்கும் கொடுப்பாங்க, அவங்களும் சாப்பிடுவாங்க. இன்னும் எவ்வளவு காலத்துக்குன்னு பார்க்கலாம்.